Rajasivalaya அன்பர்களுக்கு வணக்கம். கல்வி ஞானம் அருளும் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரியை இன்று தரிசிக்கப் போகிறோம். திருச்சி மாநகரின் மாபெரும் சிவாலயம் திருவானைக்காவில் ஸ்ரீ ஜம்புகேஸ்வரர் சமேத ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி ஆலயமாகும். பஞ்சபூத ஸ்தலங்களில் நீருக்கு உரிய ஸ்தலமாகும். தேவார பாடல் பெற்ற காவிரி வடகரை தலங்களில் 60வது சிவஸ்தலமாகும். புராண காலத்தில் வெண்ணாவல் மரங்கள் நிறைந்த காடாக இத்தலம் இருந்துள்ளது. ஒரு வெண்ணாவல் மரத்தடியில் சிவலிங்கம் இருந்துள்ளது. சாபம் காரணமாக சிவகணங்களில் இருவர் யானையாகவும் மற்றவர் சிலந்தியாகவும் பிறந்துள்ளனர். சிலந்தி சிவலிங்கத்தின் மேல் வலை பின்னி இலை சருகுகள் இறைவன் மீது விழாமல் பாதுகாத்து வந்தது. யானை காவிரியில் இருந்து நீரும் பூவும் கொண்டு வந்து சிவலிங்கத்தை வழிபட்டது. தினமும் சிலந்தி பின்னிய வலையை அழித்து சுத்தம் செய்துவிட்டு யானை தரிசித்து செல்லும். சிலந்தி மறுபடியும் வலை பின்னி தன் வழிபாட்டை தொடரும். யானை மறுநாள் வந்து மீண்டும் அதை சுத்தம் செய்து வழிபடும். வலையை அழித்த யானையை தண்டிக்க எண்ணிய சிலந்தி யானையின் துதிக்கையில் புக யானையும் சிலந்தியும் போராடி மடிகின்றன. யானை மற்றும் சிலந்தியின் சிவபக்தியை மெச்சிய சிவபெருமான் யானையை சிவகணங்களுக்கு தலைவனாக ஆக்கினார். சிலந்தி மறுபிறவியில் கோச்செங்கட்சோழன் என்ற அரசனாக பிறக்கிறார். பூர்வ ஜென்ம நினைவாக கோச்செங்கட்சோழன் யானை புக முடியாதபடி குறுகலான படிகொண்ட கட்டுமலை மீது சிவலிங்கம் ஸ்தாபித்து 70 கோவில்கள் கட்டுகிறார். அவை மாடக்கோவில் என்று அழைக்கப்படுகிறது. கோச்செங்கட்சோழன் கட்டிய முதல் மாடக்கோவில் திருவானைக்கா ஜம்புகேஸ்வரர் ஆலயமாகும். தரை மட்டத்திற்கு கீழே மூலவர் இருப்பதால் தண்ணீர் கசிவு இருந்து கொண்டே இருக்கின்றது இந்த ஆலயத்தில். காவிரியில் வறண்டாலும் இங்கு உள்ள மூலவர் சன்னதியில் நீர்க்கசிவு இருக்கும்.
4 திசைகளிலும் ராஜகோபுரங்களுடன் 5 பிரகாரங்களுடைய மிக பெரிய ஆலயமாகும். அதில் ஒரு மதில் சுவரை சிவனே சித்தராக வந்து மேற்பார்வை செய்து கட்டியதாகும். அதில் வேலை பார்த்த ஆட்களுக்கு கூலியாக திருநீறு கொடுத்ததாகவும் அவரவர் வேலைக்கேற்ப அந்த திருநீறு தங்கமானதாகவும் இன்றும் அந்த மதில் சுவரை திருநீற்றான் மதில் என்றே அழைக்கிறார்கள். திருவானைக்கா அன்னை ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரியின் ஆட்சித்தலமாகும். அம்பிகையின் காதணிகள் நம் பார்வைக்கு மிக நன்றாக பளிச்சென்று தெரிகிறது. உச்சிகால பூஜையில் சுவாமிக்கு தினமும் சிவாச்சாரியார் அன்னை ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி போல பெண் வேடமிட்டு கிரீடம் அணிந்து கொண்டு மேல வாத்தியங்களோடு யானை முன்னே செல்ல அம்பாள் சன்னதியிலிருந்து சுவாமி சன்னதிக்கு வந்து சுவாமிக்கு அபிஷேக ஆராதனை செய்து அமுது படைத்து சுவாமி சன்னதி முன் நிற்கும் பசுவிற்கு சந்தன குங்குமமிட்டு மலர் தூவி தீபாராதனை செய்து அமுது படைத்து செல்வதை இன்றும் நாம் காணலாம். கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் இந்த திருக்காட்சியை நம் வாழ்வில் வாய்ப்பு இருந்தால் ஒருமுறை கண்டிப்பாக திருச்சி ஜம்புகேஸ்வரர் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி ஆலயம் சென்று உச்சிகால பூஜையில் அம்பிகை அகிலாண்டேஸ்வரியே சுவாமிக்கு அமுது படைக்கும் காட்சியை காண அன்போடு பிரார்த்திக்கிறேன். இங்குள்ள குபேரலிங்கம் மிக பெரிய வடிவமாகும். பலமுக ருத்ராட்சம் தாங்கி இருக்கின்றது. இந்த குபேரலிங்கத்தை குபேரன் வழிபட்டு சிவன் அருளால் செல்வந்தன் ஆனதாக வரலாறு சொல்கிறது. இத்திருக்கோவிலில் சிற்பங்கள் மிக நேர்த்தியாக அழகுற வடிவமைக்கப்பட்டுள்ளது. சக்தி பீடங்களில் இத்திருக்கோவில் ஞான பீடமாகும். அகிலாண்டேஸ்வரி காலையில் லக்ஷ்மியாகவும் உச்சிகாலம் பார்வதியாகவும் மாலையில் சரஸ்வதியாகவும் காட்சி தருகிறாள். 3 வேளையும் அம்பிகைக்கு 3 வேறு வண்ண உடை அலங்காரம் செய்யப்படுகிறது. சிவபெருமான் அம்பாளுக்கு குருவாயிருந்து இத்தலத்தில் உபதேசம் செய்ய அம்பாள் மாணவியாக இருந்து கற்றறிந்திருக்கிறாள். எனவே இங்குள்ள அம்பிகை கல்வி ஞானம் அருளுகிறாள். திருஞான சம்பந்த பெருமான் தனது இரண்டாவது திருமுறையில் 23வது பதிகமாக திருவானைக்கா ஸ்தல இறைவனை பாடியுள்ளார்.
மலையார் மிடரா மழுவாள் உடையாய் உளையார் கரவா உமையாள் கணவா விளவாரும் வெண்ணாவலின் மேவிய எம் அழகா எனும் ஆயிழையாள் அவளே. மேகம் போன்ற நீல நிற கழுத்தை உடையவனே, மழுவாகிய படைக்கலனை உடையவனே, மான் ஏந்திய கரத்தினனே, உமையாள் கணவனே, விழாக்கள் பல நிகழும் வெண்ணாவல் ஈச்சுரம் என்னும் திருவானைக்கோவில் மேவிய எம் அழகனே அருள்புரி என்று நுண்ணிய வேலைப்பாடமைந்த அணிகலன் பூண்ட என் மகள் உன்னையே நினைத்து கூறுகின்றாள் என்று திருஞான சம்பந்த பெருமானின் அற்புதமான பாடல் கூறுகிறது. திருநாவுக்கரச சுவாமிகள் தனது 5ஆம் திருமுறையில் 31வது பதிகத்தில் துன்பமின்றி துயரின்றி என்றும் நீர் இன்பம் வேண்டில் ராப்பகல் ஏத்துமின் எம்பொன் ஈசன் இறைவன் உள்குவாருக்கு அன்பனாகிடும் ஆனைக்கா அண்ணலே என்று திருநாவுக்கரச சுவாமிகள் இறைவனை அற்புதமாக பாடுகிறார். திருவானைக்கா ஸ்ரீ ஜம்புகேஸ்வரர் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி அன்னையை என்னுடன் தரிசித்த உங்கள் அனைவருக்கும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற பிரார்த்திக்கிறோம். வாழ்.